வணக்கம் நண்பர்களே. இந்திய தேர்தல் ஆணையத்தால வாக்காளர் பட்டியல்ல திருத்தங்கள் மேற்கொள்வதற்காக நடைமுறைப்படுத்தப்பட்ட சிறப்பு தீவிர திருத்த பணிகளானது இறுதி கட்டத்தை நோக்கி பயணிக்குதுங்க. ஏற்கனவே இந்திய தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருந்த கால அட்டவணைப்படி தற்பொழுது வாக்காளர்கள் பூர்த்தி செய்து கொடுத்த கணக்கீட்டு படிவங்களில் உள்ள தகவல்கள் சரிபார்க்கும் பணிகளும் ஏற்கனவே நோட்டீஸ் வழங்கப்பட்ட வாக்காளர்களுக்கான ஆவணங்கள் சரிபார்க்கும் பணிகளும் நடைபெற்று வந்து கொண்டிருக்கின்றதுங்க. இதற்கு நடுவுல ஆணையத்தின் மூன்றாம் கட்ட பணிகளான கிளைம்ஸ் அண்ட் அப்ஜெக்ஷன்ஸ் நடைமுறை ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதி நிறைவடைய வேண்டிய நிலையில ஜனவரி மாதம் முப்பதாம் தேதி வரைக்கும் கால அளவானது நீட்டிக்கப்பட்டதுங்க. தேர்தல் ஆணையத்தோட அனைத்து நடைமுறைகளும் நிறைவடைய விரல் விட்டு எண்ணக்கூடிய நாட்கள் மட்டுமே தான் மிஞ்சி உள்ளதுங்க. இந்த குறுகிய காலத்துல ஒரு வாக்காளரா நாம என்னெல்லாம் பண்ணிருக்கணுங்கிறத ஏற்கனவே பல காணொலிகள் மூலமா நாம விளக்கி சொல்லியிருந்தோங்க. பெரும்பாலும் எல்லா வாக்காளர்களும் தேவையான அனைத்து நடைமுறைகளையும் பின்பற்றி இருப்பீங்க. இருந்தாலும் இந்த காணொலியை நீங்க பார்த்த பிறகு ஏதாவது செயல்கள் விடுபட்டிருந்தா அதையும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காகத்தான் நினைவுபடுத்தக்கூடிய ஒரு காணொலியா நாம இதை பதிவேற்றம் பண்ணியிருக்கோங்க. முதல்ல நாம புதிய வாக்காளர்கள் சேர்ப்பது குறித்து தகவல்களை பார்த்திடலாங்க. ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்த தேதிக்கு முன்னால உங்களுக்கு பதினெட்டு வயசு பூர்த்தி ஆயிருந்தா நீங்க தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த தேர்தல் பணியில உங்களுடைய பெயரை புதிய வாக்காளரா பதிவு பண்ணிருக்கணுங்க. இதுவே ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு அக்டோபர் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த காலகட்டத்துக்குள்ள உங்களுக்கு பதினெட்டு வயசு பூர்த்தியாக போகுது அப்படின்னா தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் புதிய வாக்காளர்களை சேர்ப்பதற்கான பணிகள்ல நீங்களும் உங்களுக்கான விண்ணப்பங்களை கொடுத்து முறையா பதிவு பண்ணிக்கலாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் எனக்கு பதினெட்டு வயசு ஆக போகுது, நான் இப்பவே அப்ளிகேஷன் கொடுத்துட்டேன்னா வர எலெக்ஷன்ல நான் ஓட்டு போட முடியுமான்னு நீங்க கேட்டீங்கன்னா நீங்க ஓட்டெல்லாம் போட முடியாதுங்க. காரணம், பதினெட்டு வயசு முடியாம உங்களுக்கான வாக்குரிமையானது அளிக்கப்படாதுங்க. இருந்தாலும் இப்பவே நீங்க விண்ணப்பங்களை முறையா சமர்ப்பிச்சீங்கன்னா ஒவ்வொரு மூன்று மாதத்துக்கும் ஒரு முறை தேர்தல் ஆணையத்தால வாக்காளர் பட்டியலானது புதுப்பிக்கப்படுங்க. தற்பொழுது நீங்க வழங்கப்பட்ட விண்ணப்பத்தை பரிசீலிச்சு உங்களுக்கு பதினெட்டு வயசு முடிஞ்சிருந்தா உங்க பெயர் தானாகவே வாக்காளர் பட்டியல்ல சேர்க்கப்பட்டு விடுங்க. கண்டிப்பா அடுத்து வரக்கூடிய எந்த தேர்தலா இருந்தாலும் நீங்க வாக்களிக்க முடியுங்க. இதுவரை வாக்களிக்காத இந்த வாக்காளர்கள் மட்டும் இல்லைங்க, ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு அல்லது ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு முந்தைய சிறப்பு தீவிர திருத்த வாக்காளர் பட்டியலில் பெயர் இருந்து சமீப காலத்துல உங்க பெயர் வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்பட்டிருந்தாலும் கூடவே கடந்த நவம்பர் மாதம் தேர்தல் ஆணையத்தால தகுதி வாய்ந்த வாக்காளர்களுக்கு கணக்கீட்டு படிவமானது கொடுக்கப்பட்டதுங்க. ஒருவேளை அந்த கணக்கீட்டு படிவம் பெறாத வாக்காளரா இருந்தீங்கன்னா நீங்களும் படிவம் ஆற நிரப்பி புதிய வாக்காளர் பட்டியல்ல பெயரை சேர்க்கிறதுக்கான முயற்சிகளை எடுத்திருக்கணுங்க. வாக்காளர் பட்டியலில் புதிய வாக்காளரா இணைப்பதற்கு ஃபார்ம் சிக்ஸ் எனப்படும் படிவம் ஆற நீங்க உரிய ஆவணங்களோட நேரடியாகவும் அல்லது இணைய வழியிலையும் சமர்ப்பிக்கலாங்க. இதற்கான காலக்கெடுவானது ஜனவரி மாதம் முப்பதாம் தேதி வரை மட்டுமே வழங்கப்பட்டுள்ளதுங்க. அடுத்ததா வாக்காளர் அடையாள அட்டையில பெயர், தொகுதி மாற்றம், பாகம் மாற்றம், முகவரி, பாலினம், புகைப்படம், கைபேசி எண், உறவினரின் பெயர், உறவு முறை போன்ற தகவல்கள்ல திருத்தங்கள் செய்ய விரும்புற வாக்காளரா இருந்தீங்கன்னா ஃபார்ம் எயிட் என்று அழைக்கப்படும் படிவம் எட்டை நீங்க உரிய ஆவணங்களோட நேரடியாகவோ அல்லது இணைய வழியிலேயோ நீங்க சமர்ப்பிக்கலாங்க. வாக்காளர் அடையாள அட்டையில திருத்தங்கள் மேற்கொள்ளும் பணிகளும் வருகின்ற ஜனவரி மாதம் முப்பதாம் தேதியோட நிறைவடையுதுங்க. இதுவரை நீங்க திருத்தங்கள் செய்யாம இருந்து இப்பொழுது திருத்தங்கள் செய்ய வேண்டிய வாக்காளரா இருந்தீங்கன்னா உடனடியா உங்க பிஎல்ஓவை அணுகி உங்களுக்கான படிவம் எட்டை வாங்குங்க. அல்லது இணைய வழியில உரிய ஆவணங்களோட இணைத்து படிவம் எட்டை சமர்ப்பிக்க பாருங்க. ஏற்கனவே நான் படிவம் எட்டை கொடுத்திருக்கேன், என்னோட விண்ணப்பத்தின் நிலை என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு விரும்புனீங்கன்னா இந்த தகவலை எப்படி பார்க்கலாங்கிறத குறித்து முந்தைய காணொலியிலேயே நாம விளக்கி சொல்லியிருக்கோங்க. ஒருவேளை இது குறித்து தகவல் தேவைப்பட்டா தற்பொழுது நீங்க பாக்குற இந்த திரைக்கு வலது மூலையில இந்த காணொலிக்கான லிங்கை நாங்க கொடுக்கறோங்க. இதை ஒரு முறை தொட்டு இந்த வீடியோக்குள்ள போய் பாத்தீங்கன்னா படிவம் எட்டிற்கான தற்பொழுது நிலை என்னங்கிறத எப்படி பார்த்து தெரிந்து கொள்ளலாங்கிறதுக்கான வழிமுறைகள் அந்த காணொலியில விளக்கப்பட்டுள்ளதுங்க. நான் ஏற்கனவே கொடுக்கப்பட்ட காலகட்டத்துக்குள்ள ஒரு முறை படிவம் எட்டை நான் பயன்படுத்திட்டேன், இருந்தாலும் மேலும் சில திருத்தங்கள் செய்ய வேண்டியது இருக்கு, இன்னொரு முறை நான் படிவம் எட்டை சமர்ப்பிக்கலாமான்னு கேட்டீங்கன்னா தாராளமா சமர்ப்பிக்கலாங்க. ஏதாவது ஒரு திருத்தங்கள் செய்ய நீங்க மறந்திருப்பீங்க. ஒருவேளை மீண்டும் திருத்தங்களை செய்யணும்னு விரும்புனீங்கன்னா மீண்டும் படிவம் எட்டை நீங்க நேரடியாகவோ அல்லது இணைய வழியிலேயோ நீங்க சமர்ப்பிக்கலாங்க. வாக்காளர் அடையாள அட்டையில திருத்தங்கள் மேற்கொள்வதற்காக வழங்கப்படும் படிவம் எட்டுல ஒரு வாக்காளர் ஒரு படிவத்துல நான்கு வகையான திருத்தங்களை மட்டும்தான் ஒரே நேரத்துல செய்ய முடியுங்க. ஆனா ஒரு வாக்காளர் ஒரு படிவம் தான் கொடுக்கணும்ட்டு எந்த விளக்கங்களும் கொடுக்கப்படலைங்க. ஆனா நம்ம சமர்ப்பித்த விண்ணப்பமானது ஏற்கனவே அதிகாரிகளால பரிசீலிக்கப்பட்டு ஒப்புதல் செய்யப்பட்டுள்ளதா என்பதை முதல்ல தெரிஞ்சுக்கணுங்க. ஒருவேளை நாம கொடுத்த முந்தைய விண்ணப்பமானது இன்னும் நிலுவையிலே இருந்ததுன்னா நம்மளால மேற்கொண்டு விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க முடியாதுங்க. இதை நீங்க இணைய வழியில பண்ணிருந்தீங்கன்னா எளிதில தெரிஞ்சிக்க முடியுங்க. ஆனா அதுவே முகாம்கள் அல்லது பிஎல்ஓக்களை நேரில் அணுகி விண்ணப்பத்தை கொடுத்திருந்தீங்கன்னா நம்ம கைபேசிக்கு வரக்கூடிய குறுஞ்செய்திகள் வழியாக மட்டும்தான் நம்ம தெரிஞ்சிக்க முடியுங்கிற நிலைமை இருக்குதுங்க. அதனால ஏதோ ஒரு காரணத்திற்காக மீண்டும் படிவம் எட்ட பூர்த்தி பண்ணி சமர்ப்பிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்ட வாக்காளருங்க, ஒருவேளை இதற்கு முன்னாடி நீங்க படிவம் எட்ட சமர்ப்பித்திருந்தீங்கன்னா ஒரு முறை உங்களுடைய முந்தைய விண்ணப்பத்தின் நிலை என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு ஏற்கனவே திருத்தங்களுக்காக படிவம் எட்டை நீங்க கொடுத்திருந்தாலும் மீண்டும் ஒரு முறை நீங்க படிவம் எட்டை சமர்ப்பிக்கலாங்க. வாக்காளர் அடையாள அட்டையில திருத்தங்கள் மேற்கொள்ற வாக்காளர்கள் மட்டும்தான் படிவம் எட்டை பயன்படுத்தணும்னு இல்லைங்க. ஒருவேளை உங்ககிட்ட இருக்கக்கூடிய வாக்காளர் அடையாள அட்டை ரொம்ப பழசா இருந்தாலோ அல்லது கிழிந்த நிலையில் இருந்தாலோ நீங்க உங்களுக்கான புதிய வாக்காளர் அடையாள அட்டையை பெற்றுக்கொள்ள முடியுங்க. இந்த சேவையை பெறுவதற்கும் படிவம் எட்டை நீங்க பூர்த்தி பண்ணி சமர்ப்பிக்கணுங்க. எந்த விதமான திருத்தங்களும் மேற்கொள்ளாம உங்களுக்கான புதிய வாக்காளர் அடையாள அட்டையை பெற விரும்புனீங்கன்னா படிவம் எட்டை எப்படி நாம திருத்தங்களுக்காக நிரப்பணுங்கிறதுக்கான காணொலிய நம்ம சேனல்ல பதிவிட்டு இருக்கோங்க. இந்த காணொலியோட வலது மூலையில நம்ம பழைய காணொலிக்கான லிங்கை வந்து கொடுத்திருக்கோங்க. தேவைப்படுறவங்க இந்த லிங்கை ஒரு முறை தொட்டு அந்த காணொலியை பார்த்தீங்கன்னா ஒரு சில மாற்றங்களோட புதிய வாக்காளர் அடையாள அட்டை பெறுவதற்கான படிவம் எட்ட இணைய வழியில எப்படி நிரப்பி சமர்ப்பிக்கலாங்கிறத தெரிஞ்சுக்கலாங்க. இணைய வழியில இந்த விண்ணப்பங்களை விண்ணப்பிக்க முடியாதவங்க சம்பந்தப்பட்ட பகுதிக்கு உண்டான பிஎல்ஓக்களை நேரில் அணுகி எந்த விதமான திருத்தங்களும் மேற்கொள்ளாம புதிய வாக்காளர் அடையாள அட்டை வேணுங்கிறதுக்கான இந்த படிவத்தை நிரப்பி சமர்ப்பிக்கலாங்க. படிவம் ஆறை பயன்படுத்தி புதிய வாக்காளரா சேர இருக்கிற வாக்காளரா இருந்தாலும் சரி, படிவம் எட்டை பயன்படுத்தி வாக்காளர் அடையாள அட்டையில திருத்தங்கள் செய்யக்கூடிய வாக்காளரா இருந்தாலும் சரி, ஜனவரி முப்பதாம் தேதிக்குள்ள உங்க பகுதிக்கு உண்டான பிஎல்ஓ அதிகாரிகளை அணுகி உங்களுடைய விண்ணப்பங்களை நீங்க சமர்ப்பிக்கலாங்க. உங்க பிஎல்ஓக்களை நீங்க அணுக முடியாத ஒரு சூழ்நிலை இருந்ததுன்னா ஜனவரி மாதம் முப்பதாம் தேதி இரவு பன்னிரண்டு மணிக்குள்ள இணைய வழியில நீங்க உரிய ஆவணங்களை இணைத்து சமர்ப்பிக்கலாங்க. ஒருவேளை இணைய வழியில சமர்ப்பிக்க ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா இப்ப நீங்க திரையில பார்க்கக்கூடிய இந்த கைபேசி எண்ணை அழைத்து உங்களுக்கு தேவைப்படும் உதவிக்கான சந்தேகங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. மிக நீண்ட காணொலியா போயிடக்கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காக இந்த தகவல்களோட இந்த பகுதியை நாம முடிச்சுக்கிறோங்க. நம்ம முந்தைய காணொலியில தற்பொழுது ஒரு புதிய பட்டியலானது பிஎல்ஓ அவர்களிடம் கொடுக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் சொல்லியிருந்தோங்க. இப்ப அந்த பட்டியலானது இணையத்திலேயே வெளியிடப்பட்டுள்ளதுங்க. தேர்தல் ஆணையத்தால வாக்காளராகிய உங்ககிட்ட சில ஆவணங்களை சமர்ப்பிக்கும்படி வேண்டுகோளானது விடுக்கப்பட்டுள்ளதுங்க. நமக்கு இந்த நோட்டீஸ் வந்திருக்காங்கிறத சம்பந்தப்பட்ட பிஎல்ஓ அதிகாரிகளை தொடர்பு கொண்டு ஒண்ணு கேட்டு தெரிஞ்சுக்கணும், அல்லது இணையத்துல நம்ம வாக்காளர் அடையாள அட்டை எண்ணை பதிவிட்டு நமக்கான நோட்டீஸ் ஏதாவது வந்திருக்காங்கிறத அவசியம் சரிபார்த்து தெரிஞ்சுக்கணுங்க. இந்த விவரங்களை நாம இணையத்துல எப்படி தெரிஞ்சுக்கலாங்கிறதுக்கான கூடுதல் தகவல்களோட அடுத்த பாகத்துல உங்களை சந்திக்கிறேங்க. நன்றி.